ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாத பலன்கள் தனுசு ராசிக்கு. முழு பலன்களுக்கு கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. இந்த பதிவில் தனுசு ராசிக்காரர்கள் எதில் எச்சரிக்கையாக இருக்கணும், என்ன பரிகாரன்றது பார்க்கலாம். பயணங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நகை பணங்கள் வந்து திருடு போடக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. எந்த ஒரு விஷயமாக புதிய முயற்சிகளாக இருந்தாலும் ஜூன் எட்டாம் தேதிக்கு பின்னால் பண்ணுங்க. படிப்புலாம் வந்து அவ்வளவு நல்லா வராதுங்க. அப்பாவினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உங்கள் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருங்க. பண விரயங்கள் காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. அதனால் பண விரயத்தை வந்து சுப விரயமாக மாற்றுங்க. உங்களுக்கு பரிகாரம் வந்து நவகிரக குரு மற்றும் தட்சிணாமூர்த்தி வியாழக்கிழமை தோறும் வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வர வேண்டும். முடிந்தால் ஒரு முறை சுவாமிமலை முருகனுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்து வழிபட்டு வருவது ஆக சிறந்த பரிகாரங்க.